ஐயா வணக்கம். Vallalar வாழ்க்கை வரலாறு பதினான்காம் பகுதியை இப்போ பார்க்க போகிறோம். Vallalar திருப்பாதி புலியூர் அங்கே நடந்த ஒரு ஆற்று விழா. அந்த விழாவில் பிரம்ம சமாஜத்தார் வந்து ஒரு பிரச்சாரம் பண்ணுறாங்க. பிரம்ம சமாஜத்தார்னால் அவர் பார்ப்பனர்களுடைய பிராமணர்களுடைய கூட்டு, ஆர்எஸ்எஸ் கண்ட்ரோலு, அவங்க இனம்தான் அதை நடத்துது. அவங்களுக்கு விற்கிற அவங்க வந்து எதுலேயுமே நிற்க மாட்டாங்க, எல்லாத்துலேயும் மிதக்கின்னு இருப்பான். அப்போ தான் ஒருத்தனை ஆள முடியும். திடீர்னு விக்கிரக ஆராதனை கிடையாதுன்னு இப்போ பிரச்சாரம் பண்ணுறாங்க. அந்த டைமில் அதை ரொம்ப தீவிரமாக பிரச்சாரம் பண்ணுறாங்க, பண்ணக்கூடாதுன்னு. அதே விக்கிரக நம்ம கருவறையில் வந்து பூஜையும் பண்ணுறோம். இப்படி அவனுக்கு ஒரு குழப்பவாதிகள் எதிரியும் குழப்பம். அது மாதிரி அந்த திருவிழாவில் வந்து பிரம்ம சமாஜத்தார் விக்கிரக ஆராதனை கூடாது என்று கண்டித்து கூட்டம் நடத்தினாங்க. இதை அறிந்த நம்ம ஐயா அவர்கள் விக்கிரக ஆராதனை இன்னென்ன வகையில் மறுப்பது தகுதியன்று ஒரு கடிதம் எழுதி அனுப்பினார். அந்த கடிதத்துக்கு அவர்களால் பதில் கூற இயலவில்லை. அவர்களில் ஒருவர் ஸ்ரீதர சுவாமிகள்ன்ட்டு ஸ்ரீதர சுவாமி நாயகர், அவரை வச்சு எழுதி அனுப்பிச்சாங்க. திருப்பாபதி திருப்பாப்புலியூருக்கு அடுத்து பெண்ணை நதி தென்கரை ஒரு திருவிழாவில் பலரும் கூடினர். அந்த ஊர் மக்கள், அதில் படித்தவங்க எல்லாருமே அந்த திருவிழாவுக்கு கூட்டினாங்க. அதில் சிதம்பரம் சுவாமிகளும் போயிருந்தார். அப்பொழுது ஸ்ரீதர சுவாமிகளும் அங்கே வந்திருக்காங்க. அந்த நாயக்கரும் அவர் வந்திருக்கார். அவர் தான் பிரம்ம சமாஜத்துக்கு ஒரு தலைமை வகிச்சுட்டு நடத்துகிறார்.
இது நல்ல தருணம். ஏன்னா அந்த ஆளும் வந்திருக்காரு, ஐயாவும் வந்திருக்காரு. இது ஒன்று நல்ல தருணம். இந்த இடத்துல அந்த சந்தேகங்களை தீர்த்து கொள்ளலாம் என்று அந்த கூட்டத்தில் இருந்தவர்கள் இந்த பிரச்சனை எடுத்தார்கள். இந்த மாதிரி பிரம்மச்ச பிரம்ம சமாஜம் வந்து விக்கிரக ஆராதனை கூடாது என்று சொல்லி எங்கள் முன்னே பலமுறை பிரசங்கித்தார் இந்த ஸ்ரீதர சுவாமிகள். எங்கள் சந்தேகத்தை நிவர்த்தி செய்யுங்கள் ஐயா அப்படின்னு சிதம்பர சுவாமிகளிடம் முறையிட்டனர். சுவாமிகள் வந்து பிரம்மத்தை அறிய தொடங்கினோர் அறிதல் வேண்டும், விக்கிரக ஆராதனை செய்ய தொடங்கினோர் செய்தல் வேண்டும். இவ்விரு வகையிலும் அதற்குரியவர்களுக்கு அடுத்த வகைகள் என்ன என்பதை அறிய வேண்டும். இப்படி சபையோர்கள் அறிய வேண்டும் என்று கூறினார். சபையோர்கள் நாயக்கரை பார்த்து தாங்கள் ஏதாவது கேட்க வேண்டும், சும்மா இருக்கக்கூடாது அப்படின்னு. ஏன்னா அவர் கம்முன்னு இருந்தார். அதுக்கு நாயக்கர் என்ன சொன்னார்? லகித மூலம், லகித மூலம்னால் கடிதம் மூலம், லகிதம் மூலம் வெளிப்படுத்துகிறேன் என்றார். அது கேட்டு சுவாமிகள், ஒரு சபையில் மாறுபட்ட இருவர் தங்கள் தங்கள் கோட்பாடுகளை சபையில் உள்ளோர் அறிய எடுத்து உரைத்து அதற்குரிய தக்க சாட்சி, அனுமானம், உவமானம், சத்தம் முதலிய பிரமாணங்களும் உடன்படல் மறுத்தல், ஒரு சாராருடன் பட்டும் படாமலும் முற்றும் உடன்படல் போன்று உடன்படாமை முதலிய கோட்பாடுகளுக்கு அமைந்த பல வகையில் யுக்திகளும் அனுபவத்தோடு தர்க்க உபதர்க்க லட்சணங்களுக்கு பொருந்த விவ விவகரித்து சந்தர்ப்ப பரித மயக்கத்திற்கு இடம் கொடாமல் முடிந்த நிச்சயத்தை லிகித மூலம் பிறர் அறிய வெளிப்படுத்துதல் மரபே. அல்லது சபாபதியின்மின்றி சபாபத்தியமின்றி தங்கள் தங்கள் மனம் சென்றபடி அளவை எல்லையென்று கடந்து கடந்து எழுதி கொள்வதில் நியாயம் தோன்றாது. இது ஒழியாத லகித சண்டையாகத்தான் முடியும். அது தர்க்க லட்சணமும் மரபு அல்ல என்று சுவாமிகள் சொன்னார். அந்த சமயத்தில் கூடி நின்ற வைணவ பிராமணர்கள், பண்டிதர்கள், வைணவ பண்டிதர்கள், ஸ்மார்த்த பண்டிதர்கள் அவங்களும் கூட அவரோட வந்திருக்காங்க. அதனால் அவர்களும் வந்து இதில் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் இப்படி சொன்னதும் சுவாமியை அந்த நம்ம Vallalar ஐ நோக்கி, மனதிற்கு புலப்படுவது கண்களுக்கு எப்படி புலப்படும் என்று ஒரு கேள்வி எழுப்பினார். ஏன்னா அந்த பிரம்மத்தை தான் அவங்க வந்து பெருசாக வச்சுக்கிறாங்க. சிலை வழிபாடு கூடாது, பிரம்மம்னா வெற்றிடமாக அப்படியே பார்க்கறதுன்றது இந்த ஜெயின மதத்தில் சொல்கிறத வந்து இவங்க சொல்கிறாங்க. இவங்க எல்லாமே அந்த ஒரு கூட்டு தான். ஸோ இவங்களுக்கு ஒரு அடித்தளம் என்பது கிடையாது. அதனால தான் அந்த கேள்வி. அப்படி கேட்க சுவாமிகள் விளக்கி, மனதிற்கு புலப்படுவது பிரபஞ்சம், அது கண்களுக்கு புலப்படும் என்றார். மனதிற்கு பிரம்மமும் புலப்படாதோ கேட்டார்கள். இப்படி சொல்கிறீங்களே, மனதுக்கு பிரம்மம் புலப்படாதான்னு கேட்டாங்க. பிரம்மம் மாயா காரியமாதலால் மனதிற்கு புலப்படாது என்றார். ஆன்ம ஞானத்தால் தான் அதை அறியலாம். எப்படி அறியலாம் என்று கேட்டால் ஆன்ம ஞானத்தால் அதை அறியலாம் அப்படின்னு விளக்கம் கொடுக்கிறார். சபையோர் நாயக்கரை பார்த்து சும்மா இருக்கக்கூடாது. இதை கேட்டதும் நாயக்கர் வாய் மூடின்னு கம்முன்னு இருக்கார், என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அதனால் நீ சும்மா இருக்கக்கூடாது, தர்க்கத்துக்கு வந்தால் அல்ல பேசு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ஆரம்பத்தில் சொன்னது போல் லகித மூலமாய் உத்தரிக்கின்றேன் என்றார். கடிதம் மூலியமாக நான் கொடுக்குறேன்னு தான் சொல்கிறார். திருப்பி திருப்பி அதே தான் சொல்கிறார். சபையோரெல்லாம் சிரித்தார்கள். நாயகருக்கு அதை பார்த்து சிரித்தவர்களை பார்த்து, எட்டு தினத்தில் சபையோர் அறிய நான் உங்களையெல்லாம் சிரிப்பிக்கிறேன், அந்த மாதிரி ஒரு சபத சபதம் இடுறார். சபையில் ஒருத்தர் கேட்டார், இது என்ன கர்வித்தனம், இப்படியெல்லாம் பேசுகிறீங்க அப்படின்னு ஒரு ஒருத்தர் எதிர்த்தார். பொறுக்காமல் நாய்க்கர் அளவு கடந்த கோபத்துடன் கொக்கரித்து எழுந்து கூட குதிக்க ஆரம்பிச்சிட்டார். ஒரே கோபம். இந்த ஆளுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பதில் சொல்லவும் முடியல. இவனுங்க விடாமல் இப்படி பின் முன்ன பின்ன போட்டு வாங்குறாங்க, என்ன பண்ணுறது? நெருப்பில் நெய் விட்டது போல் கோபித்து கோஷம் விட்டனர். கூட வந்தவங்களும் சேர்ந்துக்கின்னு ஒரே கலாட்டாவாயிடுச்சு. சாமிகள் கோபமிட்டவர்களை அடக்கி நல்வார்த்தைகளை சொல்லி அவர்களை உட்கார வைத்தார். லட்சியத்தில் உள்ளபடி அறிந்தால் இப்படி கர்வ வார்த்தைகள் வராது. நான் சொன்னபடி பிரம்மம் மனதிற்கு விஷயமாகாது. சம்மதித்தால் சபையில் சும்மா இருங்கள், சம்மதியாதவர்கள் உங்கள் கோட்பாட்டை நிரூபிப்பீர் என்று கேட்டார். நாயக்கர் என்ன சொன்னார்? இப்போது என்னை விட்டுவிட்டால் பின்பு லகிதம் மூலமாக வாதிடுகிறேன் என்றார். அப்போ அவர் சொன்னார், எதிர் நின்று வாதிக்க முடியாத நீர் லிகிதம் மூலமாக வாதிக்கிறேன் என்பது நம்பிக்கை இல்லை, நம்பிக்கை இல்லை. விக்கிரக ஆராதனை செய்ய பக்தர்கள் இவ்வளோ காலத்தில் விக்கிரக ஆராதனை செய்த நிறைய பேர், பழைய ஆட்கள் புது ஆட்கள் பார்த்தா குஷ்டம் குன்மம் முதலிய தீராத வியாதிகளை தீர்த்துள்ளனர். இறந்தவர்களை எழுப்பி இருக்கின்றார்கள். இன்னும் அநேக மகத்துவங்களை செய்திருக்கின்றனர். நடத்தியும் இருந்ததே போதுமானது. இதுபோல் விக்கிரக ஆராதனை செய்கின்ற பக்தர்கள் சில மகத்துவங்களை செய்து வருகின்றனர்.
பிரம்ம சமாஜத்தார், வேத சமாஜத்தார் அந்த அடையாளங்கள் அவர்களிடம் தோன்ற தோன்றவில்லை. ஏன்னா அந்த விக்கிரக இது இல்லாதனால அந்த அடையாளங்கள் அவர்களிடம் கிடையாது. அதுதான் அவர் சொல்கிறது. நாமெல்லாம் நமது பக்குவத்துக்கு ஏற்றபடி விக்கிரக ஆராதனை செய்து அருளை பெற்று அறிவு விளங்கி பிரம்ம சுகத்தை அனுபவிக்கலாம். இப்படி சொல்லிக்கொண்டே சுவாமிகள் எழுந்து விவாதம் வெற்றியோடு வெற்றியோடு முடிவுற்றது என்று சொல்லி அவர் கிளம்பிட்டார். இதோடு அந்த நிலைகள் எல்லாம் அந்த பிரம்ம சமாஜ கூட்டங்களுடைய சொல் எடுபடாமல் எல்லோருக்கும் ஒரு பரிகாசமாக போய்விட்டது. அதோடு அவர்கள் மூட்டை கட்டி கொண்டு போய்விட்டனர். ஆனால் அவர்களிடம் ஒரு அடமா அடம், தான் சொல்கிறது தான் ஏற்கணும், அதுக்கு ஆர்கியூமெண்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஐயா சொன்ன மாதிரி அந்த உள்ள அறிவு விளங்கணும். ஒரு பொருள் அறிவு விளங்காமல் சொன்னதை சொல் கிளியேன்னு சொல்கிற மாதிரி ஒரு கிளி எப்படி சொல்லும்? நீங்கள் சொல்லிக் கொடுத்தது தான் சொல்லிக் கொடுக்கும். வாசப்படியில் வச்சுட்டு வரவங்களை welcome சொன்னீங்கன்னா போகும்போதும் அது welcome சொல்லும். அந்த மாதிரி இந்த சமாஜ பீப்புள் பிராமணர்கள் முழுவதுமே அப்படி தான் கிளியினுடைய தத்துவத்தில் வாழறவர்கள் மிதக்கிக்கிட்டே இருப்பான். இவர் சொல்கிறக்கூடிய எவ்வளோ ஆழமான அர்த்தங்களுக்கு நிரூபிக்கிறார். இவைகளெல்லாம் அவர்கள் ஏற்காமல் நாங்கள் சொன்னதே தான், விக்கிரக ஆராதனை கூடாது கூடாது கூடாதுன்னு சொல்லி இப்படியே போகிறான். ஏன்னா புஸ்தகத்தில் படிச்சுட்டு வந்து பேசுகிறான். இதுக்கு வைணவ பண்டிதர்கள் பேர். என்ன பண்டிதர்கள்? ஒரு புஸ்தகத்தை முழுக்க கரைச்சி குடிச்சிட்டு வாந்தி எடுக்கிறது பண்டிதர்கள். அது பெருசு இல்லை. பள்ளிக்கூடங்களில் படிக்கும் பொழுதோ மூணு மாணாக்கள், மூணு விதமான மாணாக்கள்னு சொல்லுவாங்க. இப்போ எந்த வாத்தியாரும் சொல்கிறேன்னா தெரியல, அந்த காலத்தில் சொன்னான். பசுமாடு ஒரு இனம், கிளி ஒரு இனம், எருமாடு ஒன்று, மூன்றாவது. பசுமாடு தலையாட்டினாலும் இது பண்ணாலும் அர்த்தத்தோடு செய்யும், அது அனாவசியமான ஒரு தொந்தரவு கொடுக்காது. அதனுடைய முதுகில் ஒரு விரலை அப்படி சும்மா வச்சிங்கன்னா சிலுக்கும். அப்படி ஒரு சென்சிட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு பசு.
அதனால் நிறைய பலன்களும் நமக்கு கிடைக்குது. அப்படி முதல் மாணாக்கன் அறிவில் சிறந்தவனாகவும் அதை ஆராய்ந்து பொருள் படைத்து அதை வெளியப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை அவன் இருப்பான். ஏன்னா அந்த படிக்கிறது பொருளுக்கு உள்ளே சென்று அதனுடைய என்ன பொருளுடைய விரிவாக்கம் என்ன, அதனுடைய பலாபலன் என்ன, அதை உள்ள ஆராய்ந்து உள்நோந்து ஆராய்வான். அவன்தான் முதல் மாணாக்கன். ரெண்டாவது மாணாக்கன் எப்படின்னா மக்கப் பண்ணுறது. நிறைய பேர் பார்ப்பீங்க, அவங்க தான் நைன்டி நைன்டி நைன் மார்க்கெல்லாம் வாங்குவான். புத்தகத்தை அப்படியே கரைச்சி குடிச்சிடுவான், வாந்தி எடுத்துருவான் போய் பரீட்சையில். ஆனால் அவனுக்கு நடுப்புற ஏதாவது ஒரு வார்த்தை ஸ்டக் ஆச்சு, மொத்தமே அவுட்டு. அப்படி அவனால் யோசிக்க முடியாது, யோசிக்கிற புத்தி இல்லை. மனப்பாடம் பத்து வாட்டி பண்ணி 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 பண்ணுவான். இது கிளி குணம். சொன்னதை சொல் கிளியே, படித்ததை வாந்தி எடு. அதான். மூன்றாவது மாணாக்கன் எருமை மாடு. எருமை மாடு பார்த்தீங்கன்னா அது கிட்ட போனீங்கன்னா சும்மா தலையை அப்படி கொம்பை ஆட்டும் மொழியே முட்டை வராது, உன்னை எதிர்க்காது. சும்மா அப்படி தலையாட்டு அது பாட்டுக்கு இருக்கும். மழை பெஞ்சதுனாலும் அப்படியே நனைஞ்சிட்டு அப்படியே இருக்கும். பசுமாடு இல்லை, கொஞ்சம் தூரல் இருந்தால் உடனே ஓரம் ஒதுங்கிடும். இது அப்படியே நனையும். எது இருந்தாலும் சேறு கீறு எது இருந்தாலும் அதை பாட்டுக்கும் இருக்கும். அப்படி மூன்றாவது மாணவர். அந்த நிலையில் இருக்கக்கூடியதில் கிளிதான் இந்த பிராமணர்களுடைய ஒரு குணாதிசயங்கள். அதனால தான் பிரம்ம சமாஜம் அவர்களால் நடத்தப்படும் ஒரு கிளப்பு மாதிரி வச்சுருக்காங்க. நானும் போயிருக்கேன், பார்த்துருக்கேன். அவங்க அதுக்கு தனியாக வச்சுருக்காங்க. இப்போது கிறிஸ்தவனாக இருக்கான், அவன் வந்து கன்வெர்ட் ஆகிட்டான் கிறிஸ்தவன். திரும்பி இங்கே வரணும்னா தானாக வரலாம், இதுக்கெல்லாம் ஒன்றும் பெரிய இது தேவையில்லை. அவன் மனம் எங்கே விரும்புதோ அந்த இடத்துக்கு போகலாம். ஆனால் அவங்கக்கிட்ட போனால் அவங்க பூணூல்லாம் போட்டு இந்துவாக கன்வெர்ட் பண்ணுவாங்க. இந்த இந்துவாக கன்வெர்ட் பண்ணுறதுன்னு இருக்க பெரிய உள்ள வந்து அவங்க இருக்கிறவங்களெல்லாம் இந்துவாக கன்வெர்ட் பண்ணி, இவங்க இந்து இல்லை, இவங்க அதை ஆள்றதுக்காக அந்த வெள்ளைக்காரன் கொண்டு வந்ததை சுதந்திரத்துக்கு அப்புறம் இதை மாற்றி இவங்க கையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு தான் இந்த பிரம்ம சமாஜம். இந்த பிரம்ம சமாஜம்தான் இந்திரா காந்தி பார்சி குடும்பம் அவர்களை பிராமணனாக மாற்றியது, இந்துவாக மாற்றியது. இன்னைக்கு ராகுல் ராகுல் காந்தியா அவர் பிராமணன்னு சொல்கிறார், பூணூல் போட்டிருக்கேன்றார். அவருக்கு தெரியாது அவங்க பாட்டி என்ன பண்ணாங்கன்னு. இது வெங்கடராமன்ற மந்திரியால் செய்யப்பட்டு அவங்கள பிராமணனாக மாற்றினார். இந்த வேலை செய்யறதுக்கு இந்துக்களை எல்லாரையும் பண்ணி இவன் தலையில் நின்று ஆடுறதுக்காக உண்டாக்கின பிரம்ம சமாஜம். அதனால தான் அவங்க வந்து நீ விக்கிரக ஆராதனை பண்ண. ஏன்னா விக்கிரக ஆராதனையினுடைய மகிமை உலகில் ரொம்ப பேருக்கு தெரியாது. சைவ நெறியில் அது ஆரம்ப நெறி, அதிலிருந்து தான் நம்ம வரணும். ஆரம்பம் எப்படி ஸ்கூலில் போய் அ ஆ இ கற்றுக்குறோம், அணில் ஆ அணில், ஆடு ஆ ஆடு, ஈ இலை அப்படி கற்றுருந்தா மேலே வரும். அந்த மாதிரி தான் இந்த சைவத்தில் இருக்கக்கூடிய விக்கிரக ஆராதனை முதல்ல, அதுக்கப்புறம் அது படி ஏற்றி விடும் நம்மை. அதுதான் அதை ரொம்ப தெளிவாக ஐயா அவர்கள் விளக்கியிருக்கார். அதை புரிந்து கொள்ளாத புரிந்து கொள்ளணும்ல, மனம் அதில் நாடுவதில்லை. நம்ம சொல்கிறது தான் ஏற்றுக்கணும், நீ எவ்வளோ பேர் நாங்கள் சொல்கிறது தான் ஏற்றுக்கணும். விக்கிரக ஆராதனை கிடையாது, கிடையாதுன்னா கிடையாது தான். அதுக்கு என்ன அர்த்தம் சொன்னாலும் நான் ஏற்கப் போவதில்லை என்று ஒரு பிடிவாதம். ஆனால் திருப்பி திருப்பி அதே சொல்லுவாங்க. அப்படி அவர்கள் வந்து அந்த இடத்துல ஒரு அசிங்கப்பட்டு போனாங்க. ஐயா அவர்கள் நம் மக்களுக்கு பெரிய ஆறுதலையும் நம்மளுடைய சைவ நெறியையும் காப்பாற்றினார் அந்த இடத்துல. அதனால் அடுத்து நாம் பதினான்காவது பாகத்தை பார்ப்போம். வணக்கம்.